பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். 3 விசில் 4 விசில் வர்றது தான் நேரம். மீதி எல்லாம் காய்கறி எல்லாத்தையுமே அரிஞ்சு போட்டு 4 விசில் விட்டு பெருங்காயம் போட்டு மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம், மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டு 4 விசில் விட்டு அப்படியே எடுத்து கருவேப்பிலை மல்லி போட்டு தாளித்து செம்ம வாசனையாக இருக்குது பாருங்கள். வாங்க சாப்பிட. ஓகே, டாட்டா, பாய்.
சொல்கிறேன், இட்லியும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது பாருங்க, சாஃப்டாக இருக்குது. நல்லா சாம்பாரில் டிப் பண்ணி செம்மையாக சுடுது. காட்டு காட்டுடா. செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
நல்லா இருக்காம்மா?
ம்.
சாம்பார் நல்லா இருக்கா?
ம்.
ஓகே.
நீங்களும் இந்த 10 நிமிஷம் சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்கும். ட்ரை மறக்காமல் Lily ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வாங்க சாப்பிட.
பாய்.
பாய்.
வாங்க சாப்பிட.